அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீர்மை பதிப்பகத்தின் வெளியீடான ஆசிரியர் நூருத்தீன் அவர்கள் எழுதிய தோழியர் என்ற புத்தகத்திலிருந்து இப்பொழுது ஹன்சா பின்த் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றை வாசிப்போம். மக்காவில் இஸ்லாம் மீளெழுச்சியை பெறுவதற்கு முன்பு அரபுகள் மத்தியில் போதையூட்டும் விஷயம் ஒன்று இருந்தது, கவிதை. அதில் மிகச்சிறந்து விளங்கினார்கள் அவர்கள். வரலாறு பகர, காதல் சொல்ல, கொஞ்ச, திட்ட, சண்டை போட, போர் புரிய என்று எதற்கெடுத்தாலும் கவிதை, பாடல். அதுவும் அதன் வார்த்தைகளும் அமைப்புகளும் ஏனோதானோ என்றெல்லாம் கிடையாது, சிறந்து விளங்கக்கூடியவை. இப்படி இருந்த நிலையில் குர்ஆன் இறங்க ஆரம்பித்ததா கவிதைகளுக்கான முக்கியத்துவம் முஸ்லிம்கள் மத்தியில் குறைந்து போனது. ஒரு விதத்தில் பார்க்க போனால் குர்ஆன் இறை வேதம்தான் என்று அவர்கள் உறுதியுடன் அழுத்தந்திருத்தமாய் நம்புவதற்கு கவிதைகளுடனும் பாடல்களுடனும் அவர்களுக்கு இருந்த புலமை பெரும் உதவி புரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இணையற்ற குர்ஆன் வசனங்களின் மொழி ஆளுமை அப்படி. இஸ்லாத்தில் அவர்கள் இணைய ஆரம்பித்ததும் கவிதைகளின் முக்கியத்துவம்தான் குறைந்து போனதே தவிர கவிஞர்களும் கவிதாயினிகளும் இருக்கத்தான் செய்தனர். அற்ப விஷயங்கள், அனாச்சாரங்கள், வீண் ஆரவாரம், இணை கற்பித்தல் ஆகியவை கலவாத கவிதைகளுக்கும் பாடல்களுக்கும் இஸ்லாம் தடையேதும் ஏற்படுத்தப்படவில்லை என்றே அறிய முடிகிறது. ஏனெனில் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களின் அன்பிற்குரிய கவிஞராய் விளங்கியிருக்கிறார். இஸ்லாத்திற்கு எதிராய் கவிதைகளும் பாடல்களும் புனைபவர்களை அவர்களது பாணியிலேயே எதிர்கொள்ள இந்த தோழரைத்தான் கட்டளையிட்டுள்ளார்கள் நபி அவர்கள். ஹஸ்ஸானை போல் கவிதையில் சிறந்து விளங்கிய பெண் கவிஞர் ஒருவர் இருந்தார், ஹன்சா. இவரது பாடல்களை கேட்க நேரிட்ட நபி அவர்கள் வாராய் ஹன்ஸ் என்று உரிமையுடன் அழைத்து இஸ்லாத்திற்கு ஆதரவாய் பாடல் இயற்றும்படி கேட்டிருக்கிறார்கள் என்று சில வரலாற்று குறிப்புகள் அறிவிக்கின்றன. யார் இந்த ஹன்சா? ஹுதைபியா உடன்படிக்கை நிகழ்வுக்கு பின் மதீனாவில் நிறைய மாற்றங்கள். சுற்றுப்புறங்களிலும் அரேபியாவின் இதர பகுதிகளிலிருந்தும் மக்கள் கோத்திரம் கோத்திரமாய் வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தில் இணைந்து கொண்டிருந்தனர். பனு சுலைம் என்றொரு கோத்திரம். இக்கோத்திரத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அல் அப்பாஸ் இப்னு மிர்தாஸ் என்பவரின் தலைமையில் வந்து இஸ்லாத்தை ஏற்றனர். இந்த பனு சுலைமின் குழு ஒன்றுடன் சேர்ந்து வந்து நபி அவர்களிடம் பிரமாணம் அளித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் ஹன்சா பின்த் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹா.
அழகும் நற்குணங்களும் நாவன்மையும் இருந்தன ஹன்சாவிடம். கூடவே கவித்திறனும். தமது இளைய பிராயத்திலேயே இவர் கவிதை பாடத் துவங்கியிருந்தார். அவை 2-3 வரிகள் மட்டுமே அமைந்த குறுங்கவிதைகள். ஆனால் பிறகு அவரது வாழ்வில் சோகம் ஒன்று பலமாய் வந்து தாக்கியது. அதுதான், அந்த நிகழ்வுதான் அவருள் புதைந்திருந்த கவித்திறமையை முழுவதுமாய் வெளியே கொண்டு வந்திருக்கிறது. ஹன்சா பின்த் அம்ருவுக்கு முஆவியா, சஹ்ர் என்று 2 சகோதரர்கள். இஸ்லாத்திற்கு முந்தைய காலங்களில் அரபு கோத்திரங்களுக்கு இடையே ஒட்டகம் மேய்ப்பது முதல் நிலப்பிரச்சினை வரை காரணம் காரணமின்றி ஏதேனும் பகைமை ஏற்பட்டு போகும். பிறகு தலைமுறைக்கும் சண்டை, போர் என்று தலைவாரி கொள்வது போல் தலை கொய்து வாழ்ந்து மடிந்து கொண்டிருந்தார்கள். அப்படியான ஏதோ ஒரு குலச்சண்டையில் ஹன்சாவின் சகோதரர் முஆவியா கொல்லப்பட்டார். அதற்கு பழிவாங்க போருக்கு போனார் மற்றொரு சகோதரர் சஹ்ர். ஆனால் அதில் அவருக்கு கடுமையான காயம் ஏற்பட்டு போய் அவரும் இறந்து போனார். சொல்லி மாளாத துக்கம் ஏற்பட்டு போனது ஹன்சாவுக்கு. தமது சோகத்தை நீண்ட இரங்கற்பா ஒன்று எழுதி இறக்கி வைத்தார் அவர். மிகவும் சிறப்பு ஏற்பட்டு போனது அந்த கவிதைக்கு. என் கண்களே, கண்ணீர் சிந்துங்கள் தாராளமாய். பெருந்தன்மையாளர் சஹருக்காக விம்ம மாட்டீர்களா? துணிவானவர், உயரமான அழகிய இளைஞர், தலைமை தகுதி அமைந்து கிடந்தவர், தம் மக்களுக்கு தலைமை தாங்கியவர், அவருக்காக கண்ணீர் சிந்த மாட்டீர்களா என்று தமிழில் மொழிபெயர்த்து வாசித்தால் நமக்கு சுமாராகத்தான் தெரியும் இக்கவிதை. அரபு மொழி வார்த்தை வாக்கிய அமைப்பின்படி மிக பிரமாதமாய் அமைந்துவிட்டிருக்கிறது. அரபு மொழியின் இலக்கியவாதிகள் ஹன்சாவின் பாடல்களை கண்டுவிட்டு அப்பொழுதும் சரி அதற்கு பிறகும் சரி எந்த பெண்ணும் கவிதையில் இந்தளவு சிறந்து விளங்கியதில்லை என்று உச்சுக்கொட்டி மெச்சுகிறார்கள். இப்படியெல்லாம் கவிச்சிறப்பு பெற்றிருந்த ஹன்சா இஸ்லாத்தில் நுழைந்ததும் வரலாற்றில் இடம்பெற்று போனதும் வேறொரு சிறப்பால். தோழர்கள் தோழியர் தொடரின் அத்தியாயங்களில் பார்த்து கொண்டே வந்த காதிசிய்யா போர்க்களத்திற்கு நாம் மீண்டும் செல்ல வேண்டியிருக்கிறது. பெண்களும் போர்க்களங்களுக்கு செல்வார்கள், கூடாரங்களில் தங்கியிருப்பார்கள் என்று அஸ்மா பின்த் யசீத் ரலியல்லாஹு அன்ஹா வரலாற்றிலேயே பார்த்தோமல்லவா? அதைப்போல் தாமும் தம்முடைய 4 மகன்களுடன் களத்திற்கு சென்றிருந்தார் ஹன்சா. உதைப் என்னும் இடத்தில் பெண்களுக்கான கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது. அங்குதான் பெண்கள் தங்கியிருந்தனர்.
உக்கிரமான காதிசியா போர் 4 நாள் நடைபெற்றது என்றும், அந்த போரின் முதல் நாள் அர்மாத் நாள், இரண்டாம் நாள் அஹ்வாத் நாள், மூன்றாம் நாள் இமாஸ் நாள், நான்காம் நாள் காதிசியா நாள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளன என்பதையும் தோழர்கள் நூலில் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹுவின் வரலாற்றில் வாசித்திருப்பீர்கள். முதல் நாளான அர்மாத் அன்றைய இரவு நேரம் ஓய்வுக்கு வந்திருந்தது. தமது கூடாரத்தில் தம் மகன்களுடன் அமர்ந்திருந்தார் ஹன்சா. மகன்களிடம் மிக தெளிவாய் அழகிய உரை ஒன்று நிகழ்த்தினார். மகன்களே, நீங்கள் சுய விருப்பத்துடன் இஸ்லாத்தில் இணைந்தீர்கள், புலம் பெயர்ந்தீர்கள். அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை. அவன் மீது ஆணையாக நீங்கள் அனைவரும் ஒரே தகப்பனுக்கு பிறந்தவர்கள். உங்களின் தாயும் ஒருவரே. நான் உங்களின் தந்தைக்கு துரோகம் இழைத்ததில்லை. உங்கள் தந்தையின் சகோதரர்களுக்கும் அவமானம் ஈட்டி தந்ததில்லை. உங்களின் பெருமதிப்பிற்கும் குல மரபிற்கும் இழிவு ஏற்படுத்தியதில்லை. அல்லாஹுவின் எதிரிகளை எதிர்த்து போரிடும் முஸ்லிம்களுக்கு உயர்ந்த ஏராளமான நற்கூலிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்துள்ளதை நீங்கள் அறிவீர்கள். மறுமையின் நிரந்தர தங்குமிடம் தற்காலிகமான இவ்வுலகை விட மிக மேலானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு கூறியவர் குரானின் மூன்றாவது சூறாவான ஆல இம்ரானின் இறுதி வசனத்தை அவர்களுக்கு நினைவூட்டினார். முஃமின்களே, பொறுமையுடன் இருங்கள், இன்னல்களை சகித்துக் கொள்ளுங்கள், ஒருவரை ஒருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள், அல்லாஹுவுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹுவின் உதவி கொண்டு நீங்கள் நாளை காலை ஆரோக்கியத்துடன் எழுவீர்களேயானால் விரைந்து சென்று எதிரிகளுடன் போரிடுங்கள், திடமான சித்தம் கொள்ளுங்கள். அல்லாஹுவின் எதிரிகளை எதிர்கொள்ள அல்லாஹுவிடமே உதவி நாடுங்கள். போர் மும்முரமடைவதைக் கண்டால் துணிவுடனும் பின்வாங்காமலும் சண்டையிடுங்கள். அளவற்ற வெகுமதியும் செல்வமும் மறுமையில் நிரந்தரமாயடைவீர்கள். புதிதாய் பள்ளிக்கூடம் செல்லும் பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறுவது போல் மகன்களுக்கு உபதேசம் அளித்துவிட்டு உறங்கச் சென்றார் அந்த வீர பெண்மணி. இரண்டாம் நாளான அஹ்வாத் பொழுது விடிந்தது. தாய் சொல்லை தட்டாத புதல்வர்கள் நால்வரும் களம் நோக்கி விரைந்து ஓடினார்கள். அன்றைய நாள் மேலும் கடுமையான யுத்தம் நிகழ்ந்தது. முஸ்லிம்களின் அணியில் வீராவேசத்துடன் போரிட்டார்கள் இந்த 4 சகோதரர்களும். குரானின் வசனங்களை உச்சரித்துக் கொண்டே இருந்தன அவர்களின் உதடுகள். அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உத்வேகத்தை அளித்தன அவை. அன்றைய தினம் போர் ஓய்விற்கு வந்தபோது அந்நால்வரும் உயிர் தியாகிகள் ஆகியிருந்தார்கள்.
ஹன்சாவின் கூடாரத்திற்கு செய்தி வந்து சேர்ந்தது. என் புதல்வர்களை உயிர் தியாகிகளாக்கிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். என் இறைவன் அவனது கருணையை கொண்டு மறுமையில் என்னையும் அவர்களுடன் இணைத்து வைப்பான் என நம்புகிறேன் என்றார் ஹன்சா. அவ்வளவுதான். தன் சகோதரர்களின் இழப்பின் போது சோகம் தந்த அழுத்தத்தில் இரங்கற்பா உச்சரித்த உதடுகள் இப்பொழுது இறை உவப்பை மட்டுமே வேண்டி இறைஞ்சின. அவரது இலக்கு மாறி போயிருந்தது. 4 புதல்வர்களையும் இஸ்லாத்திற்காக அள்ளி தந்துவிட்டு அமைதியுடன் இருந்தார் அவர். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து காதிசியாவில் இன்னுயிர் நீத்த தியாகிகளான ஹன்சாவின் 4 புதல்வர்களையும் அவர் தம் தாயையும் நினைவில் கொண்டு உதவித்தொகை வழங்கி வந்தார். உயிர் வாழ்ந்த வரைக்கும் ஆண்டுதோறும் 800 திர்ஹம் உதவித்தொகையாக பெற்று எஞ்சிய வாழ்நாளை கழித்து மறைந்தார் அந்த வீரத்தாய் ஹன்சா பின்த் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹா.